1991இல் முதல் முறையாக பதவியேற்ற ஜெயலலிதாவின் அன்றைய ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா மீது பல்வேறு புகார்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அவற்றில் முக்கியமானது 1991 முதல் 1996ஆம் ஆண்டு வரை ஜெயலலிதா தரப்பிற்கு 3 லட்சம் அமெரிக்க டாலர் சட்டவிரோதமாக வந்த வழக்கு. தொடர்ந்து ஜெயலலிதாவின் வெளிநாட்டு பண பரிவர்த்தனைகளை ரகசியமாக கண்காணித்து வந்த CBI தரப்பு சுமார் 3 லட்சம் அமெரிக்க டாலர்கள் சட்டவிரோதமாக வந்துள்ளது என கூறி ஜெயலலிதா மற்றும் அன்றைய முக்கிய அமைச்சர்களான அழகு திருநாவுக்கரசு, sengottaiyan மீது வழக்கு பதிவு செய்தது. இந்நிலையில் வழக்கில் சம்பந்தப்பட்ட ஜெயலலிதா மற்றும் அழகு திருநாவுக்கரசு ஆகியோரை வழக்கில் இருந்து விடுவித்த உச்சநீதிமன்றம் sengottaiyan மீது மட்டும் வழக்கு தொடர்ந்து நடைபெறும் என கூறியுள்ளது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த வழக்கு தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவிற்கு எதிராக தீர்ப்பளித்த நீதிபதிகளே இந்த வழக்கையும் விசாரித்து வருவதால் பதற்றத்தில் உள்ளார் sengottaiyan. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.